இந்த வீடியோ கண்டினியூவேஷன். கபில முனி பாதாளத்துல போய், பாதாளம்னா முதல்ல நான் சொன்னேனே அத்தல சுத்தல பாதாளம், அந்த பாதாளத்து வரைக்கும் போய் உட்கார்ந்து தபஸ் பண்றார். அவர் அங்க ரொம்ப பெரிய தபஸ் பண்ணி பெரிய தபஸ்வியா இருக்க. அதே சமயத்துல சகடன் சகடன்ட்டு ஒரு ராஜா. இந்த ராஜா என்ன பண்றான், நைன்டி நைன் யாகம் பண்ணி முடிச்சிட்டான். அவன் நூறு யாகத்தை ஃபுல்லா முடிச்சிட்டான்னா இந்திரனுக்கு பதவி போயிடும். இந்திரனோட இடத்துக்கு இவன் போயிடுவான். ஏன்னா அவன் நிறைய இந்திரனை விட பவர்ஃபுல்லா ஆயிடுவான். ஸோ இந்திரன்கிறது ஒரு பர்டிகுலர் பர்சன் இல்லை, இந்திரன்கிறது அந்த சேர், தேவலோகத்துல இருக்கிற சேர். அது யார் வந்து உட்கார்ந்தனாலும் அவன் இந்திரன் தான். அந்த ஊருக்கு, அந்த தேவலோகத்துக்கு ராஜாவா இருக்கிறவன் இந்திரன். இந்த மகாபலி கூட ஒரு தடவை இதை ட்ரை பண்ணினா, அப்பதான் அது ஸ்டாப், பெருமாள் வந்து ஸ்டாப் பண்ணார். இப் மா வாமனனா வந்தார் பத்தியா அது. இப்ப இதுல என்னன்னா, இப்ப இந்த சகடன் வந்து நூறு தொண்ணூத்தொன்பது யாகம் பண்ணி முடிச்சுட்டான். ஹண்ட்ரட் யாகம் பண்ணிட்டான்னா அவன் இந்திரன் ஆயிடுவான்ட்டு இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் இந்திரனுக்கு ஒரீடா போயிடுறது. ஸோ அந்த இந்திரன் என்ன பண்றான், அந்த யாகத்துக்காக வச்சிருக்கிற அந்த அஸ்வம் இருக்கு இல்லையா, ஹார்ஸ், அதை எடுத்துட்டு போய் அங்கேருந்து ஸ்டீல் பண்ணி எடுத்துன்னு போய் நேர கொண்டு போய் பாதாளத்துல தபஸ் பண்ணிட்டு இருக்கிற கபில முனியோட ஆசிரமத்து வாசல்ல கட்டிடுறான். கட்டிட்டு அவன் பாட்டுக்கு தன்னோட தேவலோகத்துக்கு போயிடுறான். இப்ப சகடன் பாக்குறான், என்னடா அது நமக்கு அந்த அஸ்வத்தை காணுமே, கடைசியில முடிக்கலாம் அந்த சமயத்துல யாகத்தை முடிச்சிடலான்னு பாக்குற சமயத்துல அது காணவே காணுமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய மோர் தேன் தௌசண்ட் அவனுக்கு சன்ஸ் இருக்கா. அவ எல்லாரையும் அவன் வந்து சொல்றான், நீங்க போய் தேடின்னு வாங்க, அந்த ஹார்ஸ் கண்டுபிடிச்சுன்னு வாங்க, என் யாகத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்றான். அவ என்ன பண்றா, போய் எல்லா இடத்தையும் தோண்டி தோண்டி பாக்குறா. ஒவ்வொரு இடத்துலயும் அது எல்லா இடத்துலயும் போய் தோண்டி பார்த்தா கூட அவளுக்கு எங்கேயுமே கிடைக்கல. இந்த மாதிரி அவ வந்து வெஸ்ட் பே ஆஃப் பெங்கால்ல தான் ஆரம்பிக்கிறா முதல்ல, அந்த பெங்கால் சைட்ல. அவ்வளோ சாகரனோட பசங்க போய் தேடினதால தான் சாகர்னு பேரு சமுத்திரத்துக்கே. அப்படி தேடி தேடி வந்து அவ கடைசியில இந்த பாதாளத்துல கபில முனியோட ஆசிரமத்து வாசல்ல அந்த அஸ்வத்தை கண்டுபிடிச்சிடுறா. கண்டுபிடிச்ச அப்புறம் அவ என்ன பண்றா, அந்த அஸ்வத்தை எடுத்துன்னு திருப்பி வர வேண்டியது தானே. அது வராம அந்த மோர் தேன் தௌசண்டா இருக்கிற இந்த பீப்புள் எல்லாரும் சேர்ந்து அந்த பிரின்சஸ்லாம் இந்த கபில முனியவை எழுப்பி விடுறா. அவ அது ரொம்ப டீப்பா தபஸ் பண்ணி இருக்குது. அவர் போய், உனக்கு எதுக்கு இந்த ஹார்ஸ், எங்க அப்பா பண்ணி யாகம் பண்ற ஹார்ஸ எதுக்கா நீ இதை வந்து திருடின்னு வந்து இங்க கட்டி வச்சுட்டு இருக்க, இப்ப என்னமோ கண்ணை மூடின்னு என்னமோ ப்ரிட்டன் பண்ற, பெருசா தபஸ் பண்ற மாதிரி, நல்ல முனி அப்படின்னு அவரை டீஸ் பண்ணி பரிகாசம் பண்றா, ஹெக்கல் பண்ணி பண்றா. அப்போ அவர் கண்ணை திறந்து பார்த்துட்டு ஆ? அப்படி பார்த்தா இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சவுண்ட் பண்ணத்துல அவ்வளோ பேரும் கண்ணை திறந்து அவர் பார்த்ததுல அவ்வளோ பேரும் அப்படியே ஆஷ் ஆயிடுறா. ஸோ அத்தனை தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் அப்படியே ஆஷ் ஆயிடுறா பிரின்சஸ்லாம். இந்த சகடா ராஜா வந்து என்னடா இது, இந்த நான் அவன் அனுப்பிச்ச பசங்கள்லாம் வரவே இல்லையே, நம்ம அஸ்வ இந்த யாகத்தை முடிக்கவே முடியலையேன்னு சொல்லி நினச்சி நினச்சிட்டு இருக்கா. தேடி தேடி பார்க்கறான். கடைசியில் அவனே தயாயிறான். அவனுக்கு அப்புறம் அந்த வம்சத்துல வந்தவா திலீபன், இந்த ரகுவம்சத்துல இருந்தவா தான் திலீபன், அஜய், திலீபன் அப்படின்னு பார்த்தா அந்த லைன்ல வந்து பகீரத்தன்னு வரான். ஸோ பகீரத் தான் கதை ஸ்டோரி உங்களுக்கெல்லாம் தெரியும். பகீரத் வந்து அப்பதான் அவன் வந்து இந்த தன்னோட ஃபோர் ஃபாதர்ஸ்க்கெல்லாம் எப்படியாவது ஒரு அஹ், அவளுக்கு அங்கேருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கணும், அந்த சாகரத்துல போய் தண்ணி அந்த தண்ணி பாதாளத்துல போய் உட்கார்ந்துருக்காள் அவள்லாம் அப்படின்ட்டு அஹ், நாரதரை கேட்குறான். அப்போ அவர் சொல்றார் வந்து ப- கங்கை இங்க ஓடி வந்தாள்னா, கங்கை தண்ணி பட்டுதுன்னா அவ அதுல ஸ்நானம் பண்ணாள்னா அஹ், அவளுக்கு புண்ணியம் கிடைச்சிரும், இந்த பாபத்துலேருந்து அவ வெளியில வந்துடுவான்னு சொல்லவே அவன் பகீரத்தை தபஸ் பண்றான். பகீரத பிரயத்தனம்னு பேர் தான். என்னன்னா இப்போ இப்பெல்லாம் கூட நம்ம தமிழ்ல எல்லாம் மெயின்லி என்ன சொல்லுவா, ஏதான ஒரு ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்ல அங்கே இதுலையான ஒன்றுல ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஒரு பேங்க்கோ எங்கேயான ஒரு இடத்துல வந்து நீ போய் போய் பார்த்தா கூட டென் டைம்ஸ் போனால் டென் டுவெல் டைம்ஸ் போனால் கூட அந்த அந்த மேட்ரு உனக்கு செட்டில் ஆகலைன்னாக்கா, லேண்டோ லேண்ட் செட்டில்மெண்ட்டோ பேங்க் விஷயமோ, அப்போ சொல்வா, ஆ பெரிய பகீரத பிரயத்தனத்தில் எனக்கு இது இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கிடைச்சிது அப்படி சொல்லுவா. இதுல இன்னும் ஒரு பாயிண்ட், இந்த கபிலர் வந்து தேவகூதிக்கு சொல்லி கொடுக்குறாரு இல்லையா சாங்கிய யோகம், அதுக்கு பேர் கபிலோபாக்கியானம்னு பேர். உபாக்கியானம்னா சொல்லி சொல்றது, கபிலோபாக்கியானம்னா அவர் அம்மா கிட்ட என்ன சொல்றாருன்னா, அதுல அவர் எப்படி சொல்றாருன்னா, இந்த கன்செப்ஷன் எப்படி ஆறுது, இந்த க்ரோத் ஆஃப் the baby, இதெல்லாம் எத்தனை நாள்ல, ஃபிஃப்த் டே, அதாவது ஃபிஃப்த் டேல ஒரு சின்ன பபுள் சைஸ்ல இருக்கும், டென்த் டேல ஒரு பேனியன் ட்ரீயோட விதை மாதிரி சின்ன அந்த சீடு மாதிரி இருக்கும், ஒன் மந்த்ல ஹெட் ஃபார்ம் ஆகும், டூ மந்த்ஸ்ல லிம்ஸ் எல்லாம் சின்ன சின்ன கை கால்லாம் வரும், அண்ட் தேர்ட் மந்த்ல காது, நகம் நகம் முடி, என்ன முடினா ஹேர், கண்ணு, இதெல்லாம் ஃபார்ம் ஆயிடும். ஃபோர்த் மந்த்தில் மசில்ஸ் எல்லாம் வரும். மசில்ஸ், ஃபேட், போன்ஸ், ஸ்கின் இதெல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கும் அந்த குழந்தை. ஃபிஃப்த்துலேயும் அதுவே தான் டெவலப் ஆகுது. சிக்ஸ்த்தில் வந்து அம்பலிக்கல் கார்டு இருக்கு இல்லையா, அந்த கார்டு அதுக்கு டெவலப் ஆகிறதுனால அதுக்கு ஃபுட் அவ அம்மா கிட்டேருந்து அதுக்கு ஃபுட் வரும். இதெல்லாம் சயின்ஸில் லேட்டரான் மெடிக்கல் சயின்ஸ் டெவலப் பண்ணிச்சு, இதே தான் பாயிண்ட்ஸ் சொல்கிறா. பட் இப்போ இந்த இடத்துலேருந்து இது கொஞ்சம் ஸ்லைட்லி ஸ்பிரிச்சுவலாக போச்சு. செவன்த் மந்தில் அதை ரியலைஸ் பண்ணுவான். அந்த பனிக்குடம்னு இருக்கு இல்லையா, அந்த தண்ணி வாட்டர் பேக், அதுக்குள்ளே அது இருக்கச்சே அதுக்குள்ளே வந்து சில ஜெர்ம்ஸ் இருக்கும். அந்த ஜெர்ம்ஸ் எல்லாம் அதை போட்டு இப்படி இப்படி குத்தத்துனால அந்த குழந்தைக்கு அதை கடிக்கிறதுனால அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து அவேக் ஆகிடும். அவேக் ஆகிட்டு அதுக்கு பூர்வ ஜென்மம் முந்தின ஜென்மத்தெல்லாம் ஞாபகம் வருமா. அது நினச்சி பார்க்குமா, பெருமாள் கொடுத்த அந்த அந்த ஜென்மத்தில் நம்ம இத்தனை தூரம் பாவம் பண்ணி இவ்வளோ தூரம் புண்ணியம் பண்ணி அந்த பாவங்கள்லாம் ஜாஸ்தியாக ஆச்சோ என்னமோ, அந்த அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுறதுக்காக திருப்பி இன்னொரு தூரம் நம்ம இங்கே பிறக்கிறோமே, ஒவ்வொரு தடவை இதே நம்ம தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கோமே, இதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வருது அப்படின்னு அது யோசிக்குமா. அப்போ அதுக்கு டிவைன் சென்ஸ் அப்போ தான் இருக்குமா. அது மைண்டில் வச்சுட்டு தான் சரி இந்த தரத்துல இனிமே இனிமே இந்த மாதிரி பாவம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அது தோணாது. பண்ணக்கூடாது அது நெ பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கும். ஆனால் பிறந்தப்புறம் இங்கே பிறந்தப்புறம் திருப்பி அதே மாதிரி பாவம் புண்ணியங்களை பண்ணிகிட்டே போகிறோமே, இந்த அக்கௌண்ட்டை நம்ம எப்போ தான் செட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு அது ஒரி பண்ணிக்குமா. இந்த மாதிரி அது வயிற்றுக்குள்ளே ஒரி பண்ணிக்கிறது. ஆனால் ஏழாவது மாசத்துல ஒரு சடன்னு ஒரு வாயு இருக்கு. அந்த அந்த வாயு வந்து எப்படி இப்போ ரோட்ல இருக்கிற குப்பை எல்லாத்தையும் ப்ரீஸ் ஒன்று வந்து ஒரு விண்டு வந்ததுன்னா அப்படியே அழிச்சுட்டு போகிறது, அந்த குப்பை எல்லாத்தையும் தள்ளிண்டே போகிற மாதிரி அதோட மெமரிஸ் எல்லாத்தையும் அதை ஸ்வீப் பண்ணிடும். அதனால அந்த குழந்தைக்கு அந்த பழைய மெமரிஸ் இருக்காது. ஒரு மாதிரி காஷியஸாக இருக்கலாம், இந்த தடவை ஒரு பாவமும் பண்ண வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் போயிடும். அப்போ திருப்பி அது பழையபடி குழந்தையா பிறந்து வேவேன்னு கத்தவும் உடனே எல்லாரும் ஓ பேபி வந்தாச்சா சரி இந்தா அப்படின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் லட்டு பர்ஃபி எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிப்பா.